முல்லைத்தீவில் இளைஞன் மரணமடைந்தமை தொடர்பில் நீதியான விசாரணை. காசாவை கைப்பற்றும் இஸ்ரேலின் தீர்மானம் குறித்து இலங்கை கவலை. விடுதலை புலிகளை பயங்கரவாதிகள் என குற்றம் சுமத்திய தமிழ் வாய் எழுந்த சர்ச்சை. நல்லூர் செல்வோருக்கு போலீசார் விடுத்த விசேட அறிவிப்பு. முல்லைத்தீவு முத்தையங்கட்டு இராணுவ முகாமுக்குள் சென்ற இளைஞர்கள் தாக்கப்பட்டமை மற்றும் மரணமடைந்தமை தொடர்பில் நீதியான விசாரணை நடாத்தப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ம ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு முத்தையங்கட்டு இராணுவ முகாமுக்குள் சென்ற இளைஞர்கள் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டதாகவும் தப்பியோடிய இளைஞர்களில் ஒருவர் மரணமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படும் சம்பவம் தொடர்பில் இன்று கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், முல்லைத்தீவு முத்தையங்கட்டு இராணுவ முகாமுக்குள் ஏழு இளைஞர்கள் சென்றதாகவும் அவர்கள் இராணுவத்தால் விரட்டப்பட்டதாகவும் தாக்குதல் நடாத்தப்பட்டதாகவும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளதுடன் தப்பியோடிய ஒருவர் குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்டவர்களுடன் தொலைபேசி ஊடாக உரையாடியதுடன் அவர்களது கருத்துக்களையும் கேட்டறிந்து கொண்டேன். இது தொடர்பில் வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் மற்றும் முல்லைத்தீவு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர், பிரதேச செயலாளர் ஆகியோருடன் தொலைபேசியில் பேசியிருந்தேன். போலீசார் இது தொடர்பில் நீதியான வகையில் விசாரணைகளை முன்னெடுப்பதாக தெரிவித்துள்ளனர். அத்தோடு எமது உயர்மட்ட அமைச்சர்களுக்கும் இது தொடர்பில் தெரியப்படுத்தியுள்ளேன். அவர்களும் இது தொடர்பில் கவனம் செலுத்தியுள்ளனர். ஆகவே இந்த சம்பவம் தொடர்பில் எமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் விசாரணைகளை மேற்கொண்டு உண்மைத்தன்மையினை வெளிப்படுத்தி பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நீதி பெற்றுக் கொடுக்கப்படும் என தெரிவித்தார். காசாவின் கட்டுப்பாட்டை கைப்பற்றும் இஸ்ரேலின் தீர்மானம் குறித்து இலங்கை ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிப்பதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த தீர்மானம் வன்முறையை மேலும் அதிகரிப்பதுடன் காசா மக்களை மேலும் பல இன்னல்களுக்கு உள்ளாக்கும் செயலாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இலங்கை உடனடி போர் நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுப்பதுடன் நிலையான அமைதியை நிலைநாட்ட ராஜதந்திர உரையாடல் மூலம் முரண்பாடுகளை தீர்க்க வேண்டும் என்று அனைத்து தரப்பினரையும் வலியுறுத்துவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் வினோதன் எழுதிய கடிதம் ஒன்று பெரும் சர்ச்சையை உருவாக்கியுள்ளது. மாவட்டத்தில் உள்ள குடும்ப நல உத்தியோகத்தரான பெண்ணொருவருக்கு அனுப்பப்பட்ட ஒழுக்காற்று நடவடிக்கை தொடர்பான கடிதத்தில் அவரது கணவர் முன்னாள் விடுதலை புலிகள் உறுப்பினரை பயங்கரவாதிகள் என குறிப்பிட்டிருந்தார். இந்த குறிப்பு தமிழ் மக்களின் உணர்வுகளை கடுமையாக பாதித்துள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இதற்கு பலரும் எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர். மேலும் விடுதலை புலிகள் தமிழ் மக்களின் ஒருமைக்காகவே போராடியவர்கள் என கூறி இவரின் கடிதத்துக்கு சமூக வலைதளங்களில் பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் செல்வராசா கஜேந்திரனும் தனது எதிர்ப்பை தெரிவித்துள்ளார். அதாவது தமிழ் மக்களது உரிமைக்காக போராடிய விடுதலை புலிகளை பயங்கரவாதிகள் என்று எழுதி தமிழ் மக்களது மனங்களை புண்படுத்தியமைக்காக வைத்தியர் வினோதன் தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என தெரிவித்துள்ளார். இலங்கையின் பல பாகங்களில் இருந்தும் திருடர்கள் நகைகளை திருடுவதற்கு நல்லூர் ஆலயத்துக்கு வருகை தந்துள்ளமையால் ஆலயத்திற்கு செல்லும் பக்தர்கள் அவதானமாக செல்லுமாறு யாழ்ப்பாண போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். ஆலய சூழலில் திருடர்களின் நடமாட்டம் காணப்படுவதால் ஆலயத்துக்கு தங்க நகைகளை அணிந்து வருவதை தவிர்க்குமாறும் அணிந்துள்ள தங்க நகைகளில் கவனம் செலுத்துமாறும் போலீசார் கோரியுள்ளனர். அத்துடன் போலீஸ் சீருடை மற்றும் சிவில் உடைகளில் போலீசார் ஆலய சூழல்களில் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் எனவும் அருகில் உள்ளவர்கள் தொடர்பில் சந்தேகங்கள் எழுந்தால் போலீசாருக்கு உடன் அறிவிக்குமாறும் கேட்டுக்கொண்டுள்ளனர். அதேவேளை ஆலய சூழல்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு அனைவரும் கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெனிசுலா ஜனாதிபதி மதுரோவை கைது செய்வதற்கான பரிசு தொகையை ரூபாய் நானூற்றி ஐம்பது கோடியாக உயர்த்துமாறு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். தென் அமெரிக்க நாடுகளில் ஒன்றான வெனிசுலாவின் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது நெருங்கிய நண்பர்கள் மீது கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதியால் போதைப்பொருள் தீவிரவாதம் மற்றும் கொகைன் கடத்தல் ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. அவரை கைது செய்ய உதவுவோருக்கு ரூபாய் நூற்றி முப்பத்தி ஒரு கோடி பரிசு தொகை வழங்குவதாக முன்னதாக அறிவிக்கப்பட்டது. அதன்பின் ஜோ பைடன் நிர்வாகம் அந்த தொகையை ரூபாய் இருநூற்று பத்தொன்பது கோடியாக அதிகரித்தது. இந்த தொகை சர்வதேச பயங்கரவாதி ஒசாமா பின் லேடனை கைது செய்வதற்கு அமெரிக்கா அறிவித்த பரிசு தொகைக்கு நிகரானது என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் வெனிசுலா ஜனாதிபதி மதுரோவை கைது செய்வதற்கான பரிசு தொகையை ரூபாய் நானூற்றி ஐம்பது கோடியாக உயர்த்துமாறு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார் என அமெரிக்க அட்டர்னி ஜெனரல் தெரிவித்துள்ளார்.